இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லூசியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லூசியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலியின் சிசிலி தீவில் சீரகூசா என்னும் ஊரில் நான்காம் நூற்றாண்டில் பிறந்தவர். இவரது தாய் நீண்ட காலமாக தீராத நோயால் கஷ்டப்பட்டார். எனவே ஒரு நாள் அவரது உடல் நலத்திற்காக புனித ஆக்னஸ் திருத்தலத்தில் உருக்கமாக ஜெபித்தார் லூசியா. அதன் பின்னர் லூசியாவின் தாய் முழு குணமடைந்தார். இதனால் லூசியா பக்தியுள்ள கிறிஸ்தவளாக மாறினார். கிறிஸ்தவளாக மாறியது மட்டுமின்றி தனது கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். தனது தாயின் அனுமதியோடு தம் உடைமைகளை ஏழைகளுக்கு தானமாக வழங்கினார். லூசியாவை ஏற்கனவே திருமணம் செய்து கொள்ள விரும்பிய இளைஞன் ஒருவன் இவரது புதிய தீர்மானத்தை கேட்டு கடும் கோபமடைந்தான். எனவே அவன் லூசியா ஒரு கிறிஸ்தவள் என்று சொல்லி ரோமை உயர் அதிகாரிகளிடம் அவரை கையளித்தான். இவர் கிறிஸ்தவத்தை புறக்கணிக்கவில்லை எனில் விலை மகளிர் விடுதிக்கு தள்ளப்படுவார் என எச்சரிக்கப்பட்டார். ஆயினும் இவர் தனது தீர்மானத்தில் உறுதியாக இருந்ததால் ஆயிரம் ஆண்களும் ஐம்பது காளைகளும் சேர்ந்து இவரை தள்ளினர். ஆனால் இவரை அசைக்க முடியவில்லை. எனவே இவரை சுற்றி பொருட்களை நிரப்பி தீ வைத்தனர். ஆயினும் இவர் அசையாமல் நின்றார். இவர் மேல் காய்ச்சிய எண்ணெயை ஊற்றினார்கள். அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆனால் இவர் எதற்கும் அஞ்சாமல் தனது மரணம் பிற கிறிஸ்தவர்களுக்கு பயத்தை குறைக்கும் மற்றும் விசுவாசமற்றவர்களுக்கு வருத்தத்தை கொண்டு வரும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். இவர் இவ்வாறு பேசுவதை தடுக்க ஒரு வீரன் ஈட்டியால் இவர் தொண்டையை கிழித்தான். இவ்வாறு இவர் மறைசாட்சியாக இறந்தார். ரோமை பேரரசன் தியோகுலசியன் காலத்தில் சுரங்க கல்லறைகளில் பயத்தினால் மறைந்திருந்த கிறிஸ்தவர்களுக்கு லூசியா உதவி செய்து வந்தார். அப்போது இவருக்கு இரண்டு கைகளிலும் நிறைய பொருட்கள் இருந்ததால் சுரங்க கல்லறைக்கு செல்ல வெளிச்சம் தேவைப்பட்டது.
ஆதலால் தனது தலைக்கு மேல் ஒரு கிரீடம் செய்து அதில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி இவர் சென்றதாக பாரம்பரியம் சொல்லுகிறது. எனவே இன்றும் புனித லூசியாவின் விழாவான டிசம்பர் பதிமூன்றாம் தேதி ஸ்காண்டினேவியா நாடுகளில் ஒரு சிறுமி வெள்ளை அங்கி சிவப்பு கச்சை அணிந்து தலையில் எரியும் மெழுகுவர்த்திகள் கிரீடத்துடன் பவனி செல்ல மற்ற சிறுமிகள் கையில் மெழுகுவர்த்திகளுடன் பவனி செல்கின்றனர். பெரியவர்கள் புனித லூசியாவுக்கென இயற்றப்பட்ட பாடலை பாடி இப்பவனியை வரவேற்று விழாவாக கொண்டாடுகின்றனர். இவ்வாறு அனைவராலும் கொண்டாடப்படும் இம்மறைசாட்சியை நினைவு கூறும் நாம் இறை நம்பிக்கையில் மென்மேலும் வளர இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.